இப்போ பேபிஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஃபீட் பத்தாம தான் அழுகுறாங்கன்னு நிறைய தாய்மார்கள் நினச்சிக்கிறாங்க. ஸோ அப்படி ஃபீடு பத்தலைன்னு நினச்சி எடுத்து ஃபீட் பண்ணுறாங்க. சம்டைம்ஸ் வந்து அதே பேரண்ட்ஸ் வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்டே கேட்பாங்க, குழந்தைக்கு பசிக்குது, பட் என்கிட்ட ஃபீடு சஃபிஷியண்ட்டாக இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க நிறைய தாய்மார்கள். அந்த மாதிரி தாய்மார்களுக்கு உங்களுடைய சஜஷன்ஸ் என்ன?
ஓகே, யூஸ்வலாக பேபிஸ் வந்து அழுதாலே நம்மளோட கான்செப்ட் வந்து பாலுக்காக தான் அழுகுறாங்க, பசிக்காக தான் அழுகுறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட கான்செப்டாக இருக்குது. பட் பேபிஸ் அழுகிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. நிறைய ரீசன்ஸ்க்காக அழுவாங்க. ஒரு யூரின் போயிட்டா டயப்பர் வெட்டாயிடுச்சு, துணி வெட்டாயிடுச்சுன்னா அதுக்காக அழுவாங்க. கொஞ்சம் கிராம்பி ஆகுறாங்கன்னா அழுவாங்க. ஸோ நிறைய ரீசன்ஸ்க்காக அழுகிறான். ஸோ பேபிக்கு வந்து ஃபீடிங்காக மட்டுமே அழமாட்டாங்க. ஸோ மதருக்கு ஃபீடிங் அடிக்குவேட்டாக இருக்கா இல்லையாங்கிறது என்ஷூர் பண்ணுறதுக்கு சில வேஸ் இருக்குது. ஸோ எப்படி அப்படின்னா, மதருக்கு வந்து ஃபீட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பிரெஸ்ட் வந்து என்கார்ஜ்டாக இருக்குது அப்படின்னா செக்ரீஷன்ஸ் ஓகேவாக இருக்குது. ஒரு சைட் ஃபீட் பண்ணும்போது இன்னொரு சைடில் கொஞ்சம் ட்ரிப்பிங் வரலாம். ஸோ அப்படி இருக்குனாலும் மதருக்கு வந்து அடிக்குவேட்டாக இருக்குங்கிறது ஒரு சைன். இன்னொன்று, ஒரு ஃபீட் எடுத்ததுக்கப்புறம் பேபி வந்து ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா தூங்குவாங்க. ஒரு நாளைக்கு மினிமம் 8 to 10 times minimum. இது மேக்ஸிமம் அவங்க எவ்வளோ வேணாலும் போவாங்க. மினிமம் 8 to 10 times urine போகணும். நல்லா ஒரு 4 டேஸ்க்கு அப்புறம் ஒரு கோல்டன் எல்லோ ஸ்டூல்ஸாக போகணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வர வெயிட் கெயின், இது எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னா பேபிஸ் வந்து அடிக்குவேட்டாக ஃபீட் எடுக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். ஸோ இதை தாண்டி அலறாங்க அப்படின்னா மற்ற ரீசன்ஸ் இருக்கலாம்.